திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி புதிய பேருந்து நிலையம் அருகில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தமிழகமெங்கும் போராட்டங்கள் நடத்தப்படும் என அறிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் பாரதி தலைமையில் 200க்கும் மேற்பட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வக்பு வாரிய மசோதாவிற்கு எதிர்ப்பான கோஷங்களை எழுப்பியும் மத்திய அரசை கண்டித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து தற்காலிக பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நீர்மோர் பந்தல் அமைத்து கோடை வெயிலை தணிக்கும் விதமாக அங்கிருந்த பொதுமக்களுக்கு நீர்மோர், வெள்ளரி பிஞ்சு, தர்பூசணி உள்ளிட்ட வகைகளை வழங்கினர். இந்த நிகழ்வில் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள் சிவசக்தி பாண்டியன், ராம்பிரசாத், அருண், பாலமுருகன், ஜெயசிம்மராஜுலு, ராஜ்குமார், தினேஷ் கண்ணன், பாண்டித்துரை, பாலமுருகன், சுஜா, தெய்வா, நதியா, மகேஸ்வரி, ஜனனி உள்ளிட்ட பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர்.
வக்பு திருத்த மசோதாவை ரத்து செய். பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமியர்களின் உரிமைகளை பறிக்காதே. தமிழக வெற்றிகழக சார்பில் எதிர்க்கின்றோம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்காதே. ரத்து செய், ரத்து செய். அரசு, மதத்தின் பெயரால் மனிதர்களை பிரிக்காதே. எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். தமிழக வெற்றி கழகம் சார்பில் எதிர்க்கின்றோம். பறிக்காதே, பறிக்காதே. வக்பு நிர்வாகத்தில் தலையிடாதே. வாழவிடு, வாழவிடு. இஸ்லாமிய மக்களை சுதந்திரமாக எதிர்க்கின்றோம். தமிழக வெற்றி கழக சார்பில் எதிர்க்கின்றோம். பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமியர் உரிமைகளை பறிக்காதே. ரத்து செய், ரத்து செய். வக்பு நிர்வாகத்தில் தலையிடாதே. வாழவிடு, வாழவிடு. இஸ்லாமியர்களை சுதந்திரமாக வாழவிடு. எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம். தமிழக.